kanni.
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2024 ஏப்ரல் மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் இந்த மாதம் 9ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு போகிறார். அவரோட ராகு சுக்கிரன் எல்லாம் இருக்காங்க. 6ஆம் இடம் அப்படின்னாலே சக்ஸஸ்ன்னு அர்த்தம், வெற்றின்னு அர்த்தம். ஸோ 9ஆம் தேதிக்கு அப்புறம் எங்களுக்கு வெற்றி இல்லையான்னா கண்டிப்பாக உண்டு. ஆனாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் புதன் 7ஆம் இடத்துக்கு போய் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே இருந்தார். யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக மேரேஜே நடக்காமல் இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. இது வரைக்கும் எனக்கு திருமணமே நடக்காமல் இருந்துச்சு, டிலே ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் கண்டிப்பாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக சொந்த பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையலை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ அல்லது பார்ட்னர்ஷிப்போடு ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ அதுக்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். ஸோ அதனால் ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல இம்யூனிட்டி பவரோ அல்லது ரெசிஸ்டன்ஸ் பவரோ ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக டிலே மேரேஜ் ஆனவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. யாரெல்லாம் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், ஒரு இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பேசிகிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் இந்த மாதம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குது? வரவு இருக்குது, செலவு இருக்குது. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் கையில் இருந்தால் கூட அதற்கு தகுந்த செலவினங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பீங்களோ நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் ஒரு பக்கம் ஸ்ட்ரகிள், இன்னொரு பக்கம் தடை, இன்னொரு பக்கம் வெற்றி, இன்னொரு பக்கம் தடை, மாறி மாறி இந்த மாதம் இருக்குது. ஆகையினால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பெரிய லெவலாக எஃபர்ட் எடுத்து எந்த முயற்சியும் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த மாதம் முயற்சிகள் பெரிய லெவலில் வேண்டாம். எந்த துறையில் நீங்கள் முயற்சி பண்ணாலும் சரி, உங்களுடைய ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், கரியராக இருக்கட்டும், மேரிட்டல் லைஃபாக இருக்கட்டும், எதுவாக பிஸ்னஸாக இருக்கட்டும், உங்களுடைய முயற்சிகளில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே இந்த மாதம் கவனமாக எடுத்து வைங்க. யாரோட கம்யூனிகேட் பண்ணுறதா இருந்தாலும் கவனமாக பேசுங்க, கவனமாக டீல் பண்ணுங்கள்.
அது மட்டும் இல்லை, தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்களுக்கு வேண்டாம். பெரிய லெவலில் ஒர்க் ப்ரெஷர், ஒர்க்கில் டென்ஷன், மென்டல் ஒரிஸு, இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. அதனால் இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. எலிவேட்டர்ஸில், எஸ்கலேட்டர்ஸில், ஸ்டெப்ஸில் ஏறி இறங்கும்போதெல்லாம் கவனமாக இறங்குங்க. உங்களை பற்றிய ஒரு வீண் ஃபேக் நியூஸ் வதந்தி ஓடிக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் மனசில் வச்சுட்டு செயல்படுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து பிஸ்னஸ், ஓன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது சுமாராகவே இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய விவசாயம் சார்ந்த துறைகள் சுமார். யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து உற்பத்தி சார்ந்த துறைகள் இருக்கீங்களோ, உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இல்லை. இதே தான் நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள், உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள், இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது, நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் அமைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு புதுசாக அஃபேருக்கான பாசிபிலிட்டி, உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி தோற்றம், லாபம் கைக்கு பணமாகவோ பொருளாகவோ வருவதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். சர்வீஸ் பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஆனாலும் கூட வேலையில் 8ஆம் இடத்தோட சனி பகவான் தொடர்பு கொள்றதுனால உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு எந்த சர்வீஸ்லாம் இருக்குது, government or private or any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் உங்களுடைய சுப்பீரியரால் இந்த மாதம் பெரிய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள், நோ கோஆப்ரேஷன் இல்லாத சூழ்நிலைகள், இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க. கடனை வாங்கி கடன் அடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை குறைச்சிங்க. இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஒருவேளை நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு சுமாராக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறீங்கன்னா ஹையர் எஜுகேஷனில் பிரேக் இருக்குது. அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் குறைவு. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறாங்க, தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். யாரெல்லாம் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக பண்ணுங்கள். ஃபர்தராக பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கேன், வருமா அப்படின்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது அத்தனையுமே இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் எது எப்படி இருந்தாலும் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க அப்படின்னா தான் உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் சுமாராகவே இருக்குது. மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் அதான் இருக்குது. ஆகையினால இந்த மாதத்தில் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. இதெல்லாமே ரொம்ப இந்த மாதம் முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைச்சால் கூட பின்னாடி வட்டி கட்ட வேண்டிய காலம். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக யாருக்கெல்லாம் கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்கோ அவங்களுக்கு அது அக்ரவேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ஹெல்த் விஷயத்தில் கவனம். குறிப்பாக யாருக்கெல்லாம் முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்களில் பிரச்சனை இருக்கோ, சளி தொல்லைகள், asthma, eosinophilia problem, primary complex அப்படி இருக்கிறவங்க, குறிப்பாக பிளட் சர்க்குலேஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, போனில் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது இந்த மாதம் முழுவதுமே ரொம்ப முக்கியம். உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இதெல்லாமே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்பு அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் உண்டு. லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட லிங்க் உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் பாசிபிலிட்டிஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் முழு கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதத்தில் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் வந்து அப்ராடில் நீங்கள் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் அது வருவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. பட் இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை பார்க்கணும். திரும்ப திரும்ப சொல்கிறக்கான கிரக நிலைகள் நமக்கு சுமாராக இருக்குது. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் இந்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தெய்வ அனுகூலத்தை கூட்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். அது எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.